மகாராஷ்டிர மாநில ஆளுநராக பதவியேற்க புதுச்சேரியிலிருந்து இன்று புறப்பட்ட மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு காவலர் அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டது. மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந ரங்கசாமி, மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலர் திரு சரத் சவுகான், காவல்துறை தலைமை இயக்குநர் திரு ஸ்ரீனிவாஸ், அரசு செயலர்கள் மற்றும் துணைநிலை ஆளுநர் மாளிகை அதிகாரிகள் வாழ்த்துக்களை தெரிவித்து வழி அனுப்பி வைத்தனர்.
போய் படிக்கணும். ஒரு அறுபது பக்கம் இருக்குது. ஒரு டீ சாப்பிட்டு போயிடலாமா? ரொம்ப சந்தோஷமா. ரைட், நல்லா.
C M sir, C M sir,
சரி.
ஓகேண்ணா.
பஸ் பஸ் டைம் ஆயிடுச்சா?
சார் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு கிளம்பணும் சார்.
டுவெண்ட்டி ஃபைவ் கிளம்பணும், டீ சாப்பிட்டு கிளம்பணும். அது ஒன்றும் இல்லை, நிறைய படிக்க வேண்டியது இருக்குதா? சரி, டீ சீக்கிரமாக கொண்டு வர.